ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன வீடியோனா எங்கள் மாமா கிட்ட இருக்கிற கெட்ட பழக்கங்கள். அடுத்தது வந்து எங்கள் மாமாட்ட இருக்கிற நல்ல பழக்கங்களை உங்களுக்கு நான் சொல்லுவேன். இப்போ அவர்கிட்ட இருக்கிற கெட்ட பழக்கம் என்னென்னா, ஃபோன் பண்ணுவார். ஃபோன் பண்ணிவிட்டு உடனே பேச மாட்டார். எங்கள் மனசில் இருக்கிறத சொல்கிறேன் மாமா, எங்கள் மனசு இது உண்மை, அவங்கள்ட்ட சொல்கிறேன்னு நினைக்காத, இது உனக்கும் தான். ஃபோன் பண்ணுவார், நாங்கள் எடுத்து எடுத்து hello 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 அப்படின்னு அப்படின்னு வேகமாக கேட்குற அளவுக்கு கேட்டு கேட்டு பார்த்து நாங்களும் கட் பண்ணி வைப்போம். டென்ஷன் ஆகி ஃபோன் பண்ணி நாங்கள் பத்து டைம் ஹலோ ஹலோ ஹலோன்னாலும் பேசவே மாட்டார். அப்புறம் நாங்கள் கட் பண்ணி வச்ச பிறகு மறுபடியும் ஃபோன் அடிச்சுட்டு மறுபடியும் அதே போல் ரொம்ப நேரம் கழிச்சு தான் பேசுவார். இது ரொம்ப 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 எங்களை டார்ச்சர் பண்ணுற ஒரு கெட்ட பழக்கம். இதுலேருந்து என்ன சொல்ல வரேன்னா, ஃபோன் பண்ணால் உடனே பேசு. நாங்கன்றதுனால அவங்கள்ட்ட ஹலோ ஹலோன்னு பேசிட்டு இதனால நம்ம கூட நிறைய நேரம் சண்டை வந்துக்குது. ஆ பார்க்குறியா? மற்றவங்களாம் நீ ஃபோன் பண்ணி அவங்க வந்து நீ ரொம்ப நேரம் கழிச்சு பேசுனா அவங்க டென்ஷன் ஆக மாட்டாங்க. உனக்கு மட்டும் தானே வேலை இருக்குது, மற்றவங்களாம் வேலை கிடையாது. அது ஒன்று மாற்றிக்கி. ரெண்டாவது ஃப்ரெண்ட்ஸ், வேலைக்கு போய் வந்தாருன்னா இப்போ மணி என்ன பதினொன்றரை ஆகுது. பதினொன்றரை தானே இப்போ மணி மணி பத்து பதினொன்று ஆக போகுதுன்னு நினைக்கிறேன். ஆனால் அவர் வீட்டுக்கு வந்து கையிலேயே மாற்ற மாட்டார். பாருங்கள், அதே ஃபேன் சட்டையில் தான் அவர் வந்து தூங்குவார் நைட்டுக்கெல்லாம். பார்த்தீங்களா, மாற்றவே மாட்டார். இதே ஃபேன் சட்டையோடு தான் இருப்பார் தினமுமே. ரெண்டாவது இதே நீ மாற்றிக்கி, அதுக்கு தான் இது. மூணாவது ஒரு விஷயம், ஒரு லீவு நாளில் பசங்களை எங்கன்னா வெளியில் கூட்டும் போறியா? இது வரைக்கும் நீ எங்களை வெளியில் கூட்டும்போது எத்தனை மா எத்தனை வருஷம் ஆகுது? எங்கே கூட்டு போன ஞாபகங்குதா? டக்குன்னு சொல்லு, எங்கே கூட்டு போன?
ம்.
ம் பாண்டிச்சேரி பீச்சுக்கு கூட்டு போனேன்.
பாண்டிச்சேரி பீச்சுக்கிட்டு போனேன்.
எப்போ கூட்டு போனேன்?
அது என்ன ஒரு ஆ- ஆறு மாதம் ஆகுது.
ஆறு மாதம் ஆகுதா? ஐயோ ஐயோ, இப்போ கேம் இங்கே பார்க்குறவங்க என்னென்ன நினைப்பாங்க, நீ இப்படி அண்டை புழுகு புழுகுறியே. ஆறு மாதம் ஆகுது. இப்போ ஸ்கூல் ஆரம்பிச்சு எத்தனை மாதம் ஆகுது பசங்க ஸ்கூல் ஆரம்பிச்சு?
ம்.
ஆ
ஸ்கூல் ஆரம்பித்து ஆறு மாதம் ஆகுது.
ஸ்கூல் ஆரம்பிச்சு ஆறு மாதம் ஆகுது. நீ அப்போ போன போன வருஷம்லாம் எங்களை அந்த அங்கே கூட்டு போனேன் பாண்டிச்சேரி பீச்சுக்கு. நானும் எங்கள் அக்காலாம் போன மாதிரி சொல்றியே. ஓ, அப்போ கூட ஒரு ஆறு மாதம் தான் ஆகுதா? அது நாங்கள் கட்டாயப்படுத்தி கூட்டு வந்து கூட்டு போனது. ஆனால் நீயா எங்கேயும் கூட்டு போனது கிடையாதுல்ல. இவர் எங்கேயுமே கூட்டு போக கூட்டுனே போக மாட்டார் போக மாட்டார் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கப்புறம் என்னென்னா, கூட்டு போனால் அந்த பாண்டி பீச்சுக்கு மட்டும்தான். எதுக்கு இப்படி போட்டு விட்றேன்?
ம்.
கூட்டு போனால் பாண்டி பீச்சுக்கு மட்டும் தான் கூட்டு போவார். இது வரைக்கும் வேறு எங்கேயுமே கூட்டு போனது கிடையாது. அதே போல் கல்யாணம் ஆன பிறகு என்னை எத்தனை சினிமா கூட்டு போய்க்கிறேன்?
அந்த சினிமாவுக்கு போனது கிடையாது.
எந்த சினிமாவுக்கு போனது கிடையாதா? ஒரு படத்துக்கு கூட்டு போய்க்கிறேன் ஞாபகங்குதா?
வெளியில் உள்ள கல்யாணம்.
படம் பார்த்துருக்கோம்.
என்ன படம்? என்ன படம்?
சி
ஜெய் ஹனுமனா ஸ்ரீ ஹனுமனான்னு சொல்லிட்டு ஒன்று கோ.
அது கல்யாணம் ஆன புதுசில்.
அதை தாங்க கல்யாணம் ஆன பிறகு தான் நீ என்னை என்னை வந்து எத்தனை படத்துக்கு கூட்டு போய்க்கிற? ஆ, ஒரு படம் தானே?
ஒரு படம் தான்,
அது என்ன படம்?
ஜெய் ஹனுமான்.
ஜெய் ஹனுமான். கேட்டுங்க ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள்லாம் கல்யாணம் ஆன பிறகு உங்கள் வீட்டுக்காரு உங்கள் மனைவியே இந்த மாதிரி நீங்கள் மாற்றி யார் யார் எங்கெங்கே எத்தனை டைம் சினிமா பார்த்துருப்பீங்கன்னு எனக்கு தெரியல. யார் யார் எத்தனை படம் பார்த்துருக்கீங்க இது வரைக்கும்னு சொல்லிட்டு கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். எங்கள் மாமா நான் கல்யாணம் பண்ண பிறகு இது வரைக்கும் ஒரே ஒரு சினிமா படம் ஒரு தியேட்டரில் போய் பார்த்துருக்குறோம். அது ஒரு சாமி படம் தான். பசங்களாம் எத்தனை தியேட்டருக்கு கூட்டு போய்க்கிறேன் பசங்களை?
பசங்களை ஒரு தடவை தான் கூட்டு போகணும்.
எந்த படத்துக்கு?
இது
இம்சை அரசன் இருபத்தி ஏழாம் புலிகேசி வந்து திருக்கனூருக்கா தானே? ம், அது ஒரு படம் கிடையாது, இதுதான் கூட்டு போனேன்.
இது ஒரு படம், இந்த படம்
இம்சை அரசன் இருபத்தி மூணாம் புலிகேசி படம் ப நம்ம திருக்கனூரில் வந்தது. அதுக்கு வந்து கூட்டு போய் பா என்ன கூட்டிங்க, நான் வரலான்ட்டேன். நான் நான் சாப்பாடு செய்கிறேன், நீங்கள் போய் பார்த்துட்டு வாங்க நான் சொல்லிட்டேன். நீங்கள் வந்து மதியம் கூட்டு போய் வந்த பசங்களை ஞாபகங்களா? ம், அந்த படம் தான் இம்சை அரசன். ஒரு படம் தான் கூட்டு போய்க்கிற பசங்க. என்ன ஒரு படம் கூட்டு போய்க்கிறாரு, பசங்களை ஒரு படம். இது வரைக்கும் நாங்கள் தியேட்டரில் ஒரு ஒரு படம் தான் பார்த்துக்குறோம். என் பையன் பன்னெண்டாவது படிக்கிறான் ஃப்ரெண்ட்ஸ்.
ஐயோ படம், சூர்யா படம்.
சூர்யா படமா? ஏதோ ஒரு படம், ஒரு படம் தான் குடும்பம் காட்டிக்கிறார். தியேட்டருக்கு போயிருக்குதுங்க பசங்க. ஆ, இது வரைக்கும் அவர் வந்து ஒரே ஒரு படம் தான் பசங்களும் குடும்பம் காட்டியிருக்காரு, என்னையும் குடும்பம் காட்டியிருக்கிறாரு. கேட்டுங்க. இதுதான் ஃப்ரெண்ட்ஸ். இன்னும் நிறையா இருக்குது, பார்ட்டு டூவில் பார்க்கலாம். இது வந்து பார்ட் ஒன், எங்கள் மாமாவோடைய கெட்ட பழக்கங்களை வந்து பார்ட்டு ஒன் இது.
ஏ.
பார்ட்டு டூ வந்து அடுத்தது வரும்.